1985ஆம் ஆண்டு ஹிந்தியில் சூப்பர் ஹிட்டான சாகர் படத்தின் மூலம் கம்பேக் கொடுத்த போது நடிகை டிம்பிள் கபாடியாவுக்கு 25 வயது தான் ஆனது. படத்தில் நடிகை கடற்கரையில் நீச்சல் உடை அணிந்து ஒரு காட்சியில் நடித்திருந்தார். இது அந்த காலத்தில் மிகவும் போல்டான காட்சியாக இருந்தது. இது அவரது கணவர் ராஜேஷ் கண்ணாவை பிரிந்த பிறகும் நடித்த படமாகும். சாகர் படத்தின் வெளியீட்டிற்கு பிறகு நடிகை dimple kappadi நடிகர் ரிஷி கபூருடன் காதல் காட்சிகளில் பரபரப்பாக பேசப்பட்டார். bobby படம் வெளியான சமயத்தில் ரிஷிக்கும் டிம்பிளும் டேட்டிங் செய்து வந்ததாக பேசப்பட்டது. 1985 காலகட்டத்தில் ரூபாய் 3.20 கோடிக்கு எடுக்கப்பட்ட சாகர் திரைப்படம் நல்ல வரவேற்பை பெற்றது. bobby படத்தின் வெற்றிக்கு பிறகு டிம்பிளுக்கு திரைத்துறையினர் நல்ல வாய்ப்புகள் அளித்து வந்தனர். ஆனால் அவரது கணவர் rajesh khanna அவர் படங்களை விட்டுவிட்டு வீட்டில் இருக்க விரும்பினார். டிம்பிள் கபாடியும் அதையே செய்தார். இதனால் நடிப்பதை கொஞ்ச காலம் நிறுத்தி வைத்து விட்டார். நடிகர் rajesh khanna ஒரு சூப்பர் ஸ்டார். ஆனால் டிம்பிள் கபாடியாவை விட அவர் 16 வயது மூத்தவர். இதனால் பொருளாதார ரீதியில் டிம்பிள் தனது கணவர் ராஜேஷ் கண்ணாவை நம்பி இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. வீட்டில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக மகள்களுடன் 3 முறை வீட்டை விட்டு வெளியேற அவர் முயன்றார். dimple kappadi இறுதியாக 1982இல் ராஜேஷ் கண்ணாவிடமிருந்து விவாகரத்து பெற்றார். அதன் பின்னர் மீண்டும் படங்களில் நடிக்க வேண்டும் என்று நினைத்தார். அந்த நேரத்தில் அவர் 2 மகள்களின் ஒற்றை தாயாக இருந்தார். இருப்பினும் பொருளாதார தேவைகளுக்காக அவர் தனது கணவரை சார்ந்திருக்க விரும்பவில்லை. ராஜேஷ் கண்ணாவை மணந்த போது டிம்பிள் கபாடியாவுக்கு 16 வயதுதான் ஆனது. ஆரம்ப காலத்தில் ஒரு கனவு போன்ற காதல் கதையை கற்பனை செய்தார்கள். ஆனால் யதார்த்தம் கற்பனையிலிருந்து வேறுபட்டது. 1985ஆம் ஆண்டு இந்தியா டுடே உடனான உரையாடலில் டிம்பிள் ராஜேஷ் கண்ணாவுடனான தனது திருமணத்திற்கு பிறகு தனது மகிழ்ச்சி முடிவுக்கு வந்துவிட்டதாக வருத்தத்துடன் கூறினார். கணவரை பிரிந்த பின்னர் 1984ஆம் ஆண்டிலிருந்து 70க்கும் அதிகமான படங்கள்ல நடித்துள்ளார் dimple kappadi. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.